மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு தரிசனம் போன்றவை வைணவ தலங்களுக்கு கூடுதல் சிறப்பு சேர்ப்பவை. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பெரும்பாலும் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் இருக்கும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறப்பு இல்லாத சில வைணவ தலங்களும் இருக்கின்றன. ஏன் இங்கு சொர்க்கவாசல் இல்லை என்பதை தெரிந்து கொள்வோமா? திருக்கண்ணபுரம் ஸ்ரீ சௌரி ராஜ பெருமாள் ஆலயம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பதினேழாவது திவ்ய தேசம். இது கீழை திருப்பதி என்று சிறப்பு பெயர் பெற்றது. திருவாரூர் நாகப்பட்டினம் வழியில் திருப்புகலூரில் இருந்து தெற்கே இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. திருக்கண்ணபுரம் பூலோகத்து விண்ணகரம். இந்த திருக்கோவிலே பரமபதமானதால் மற்ற வைணவ கோயில்களில் உள்ளது போன்று இங்கு வைகுண்ட வாசல் இல்லை. கும்பகோணம் கும்பகோணம் ஸ்ரீ சாரங்கபாணி ஆலயத்தில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் கிடையாது. இதற்கு காரணம் இருக்கிறது. இத்தலத்து சுவாமி நேரடியாக வைகுண்டத்திலிருந்து இங்கே வந்தார். மகாலட்சுமியின் அவதாரமான கோமலவல்லியை திருமணம் செய்வதற்காக திருமால் தான் எழுந்தருளியுள்ள ரதத்துடன் வைகுண்டத்திலிருந்து இங்கு வந்து கோமலவல்லியை மணந்து கொண்டார். எனவே இவரை வணங்கினாலே பரமபதம், அதாவது முக்தி கிடைத்துவிடும் என்பதால் இந்த தலத்தில் சொர்க்கவாசல் கிடையாது. இங்குள்ள உத்தராயண தட்சிணாயன வாசலை கடந்து சென்றாலே பரமபதம் கிட்டும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. உத்தராயண வாசல் வழியே தை முதல் ஆனி வரையும், தட்சிணாயன வாசல் வழியே ஆடி முதல் மார்கழி வரையும் சுவாமியை தரிசிக்க செல்ல வேண்டும். ஏதாவது ஒரு வாசல்தான் இங்கு திறக்கப்பட்டிருக்கும்.
திருவெள்ளறை திருச்சி அருகே உள்ளது. திருவெள்ளறை இங்கு பெருமாள் கோவில் உள்ளது. இத்தலத்து பெருமாள் ஸ்ரீதேவியை மணம் முடிப்பதற்காக வைகுண்டத்தில் இருந்து நேராக வந்ததால் இக்கோவிலில் பூலோக வைகுண்டமாக திகழ்கிறது. இவரை வணங்கினாலே பரமபதம் கிடைத்துவிடும் என்பதால் இங்கு சொர்க்கவாசல் கிடையாது. இங்கு குடந்தை ஸ்ரீ சக்கரபாணி கோவில் உள்ளது போன்று தட்சிணாயன வாசல், உத்தராயண வாசல் என்று இரு வாசல்கள் உண்டு. காஞ்சிபுரம் பரமேஸ்வர விண்ணகரம் எனப்படும் ஸ்ரீ பரமநாத பெருமாள் கோவில். இத்தலத்தின் மூலவரின் பெயர் வைகுண்ட பெருமாள். பரமநாதன் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. இங்கு சொர்க்கவாசல் உற்சவம் கிடையாது. ஸ்ரீபெரும்புதூரில் ஆதிகேசவ பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இத்தலத்தில்தான் ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்தார். இதனால் ஸ்ரீபெரும்புதூரை நித்திய சொர்க்கவாசல் தலமாக கருதப்படுகிறது. எனவே இத்தலத்தில் சொர்க்கவாசல் கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்று ஆதிகேசவ பெருமாளும் ராமானுஜரும் பூதக்கால் மண்டபத்திற்கு எழுந்தருளும் போது மணிக்கதவுகள் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது போல திறக்கப்படும்.